என்ன மச்சான்?
நான் உனக்கு மச்சான் நானு.
ஏ உன்னை சொல்லுவேன் வாய் நானா?
ஏய் ஏய் என்ன வார்த்தை பேசுறேன்?
ஏ நான் வருஷத்து வர மாட்டேன்.
சரி போகட்டா.
வாங்க.
நிஜா உங்க வர முடியாது பாடியா.
வடங்க. ஐயோ பார்த்தா வர முடியாதா?
என்ன
ஏய் என்ன பார்த்தா சொல்ற?
அட உங்க உன்னை பார்த்தா சொல்ற. என்ன டேய் உனக்கு என்ன மரியாதை?
ஏய் மரியாதை கொடுத்து பேசுற பாவிய. பெரியவரை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வணங்க முடியாது பாடியா.
வணங்க முடியாதா? டேய் மொட்டை வைவிடா
இறங்கி வாடா. தலை வைவிடு, தலை வைவிடா, வைவிடா.
வைவிடா வைவிடா கொளுத்துறான் அவனை.
உங்க அத்தை இறங்கி வாடா. பாத்தியா உண்மையை சொன்னார் பாத்தியா?
சொல்லிட்டாரா ஒரு
இறங்க முடியாது. இறங்குனாலே இறங்குவான், ஆனா ஏற மாட்டான். மத்த வெட்டி விட்டு அடி பண்ண மாட்டேன். நீயே சொல்லு பாப்போம். சொல்லுவாய்.
சொல்லு ஓயா.
ஓஹோ டேய் நான் கீழே
ஒரு மரியாதை இல்ல மாமன. நான் யாரு எப்படிப்பட்டவன்?
எனது பேர் என்ன?
என்ன?
என்ன பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
டேய் நம்மளை இறங்கி வாடா.
என்ன இறங்கி வர மாட்டேன் பேசுறியா?
நான் இறங்கி வா.
இறங்கி வர மாட்டேன், அப்படியே பாஞ்சிருவேன்.
என்னடா என்னடா பண்ண வாடா.
வந்துட்டார் பாத்தியா? இவர் சம்சார் விட்டு போடுவாரு. யாரு
சரியான பூனை காய்ச்சல்.
வந்தவன் மோத்தாடுற அவனு போய் கேட்டானாக்கா
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான் கூட்டத்துல.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? கேட்டாடா
இந்த பையனா கேட்டான், இந்த சின்ன பையன் உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான் என்ன? ஆமாடா, என்ன பார்த்து கேட்டாடா?
உன்னை பார்த்தா கேட்டான். இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானே கேட்டான். கேட்டாடா? கேட்கலாமா என்ன?
உன்னை பார்த்தா கேட்டான். இந்த பையனா
ஏய், இந்த பொடி பையன் கேட்டானா என்ன?
என்னன்னு கேட்டான்.
ஆமாடா, இந்த பையன் தானே கேட்டான்.
இந்த பையனா கேட்டான். உன்னை பார்த்தா என்னன்னு கே
என்ன பாத்துடா? என்ன ஒரு வாட்டி சொன்ன புரியாதா உனக்கு?
கேட்கலாமா கேளு.
கோவப்படாதீங்க,
கேட்கலாமா கேளு. சீக்கிரம் போடாங்க போடா.
கோவப்படாத இருங்க, நான் கேட்கறேன்.
கேளு கேளு, கேட்கலாமா கேளு.
கோவப்படாத ஐயா, கோவப்படாதீங்க. நீங்க கோவப்பட்டா எனக்கு தான் புண்ணா அவனுக்கு கோவப்படாது,
ஆ
சீக்கிரம் கேளு.
கோவப்படாது. எப்படி அம்மா உனக்கு வாழ்க்கை? ஏய், அவர் வயசுன்னா
மொத்த பேசுற மரியாதை கேட்டுக்கோ.
பாத்தியா?
உம்மள உனக்கு அவள் தான் மரியாதை.
என்ன மச்சான் வாத்தான்னு கேக்குறான்.
மச்சான்
நான் கேக்குறான், அவன்
மச்சான், அவனை உக்கார எங்க எடுத்து கூட்டி என்ன வந்து கேட்டேன்.
டேய் உட்கார மூத்துரம்
கேட்கலாம் மேல கேள கேள.
கேள அவனை.
அவர் சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அதுக்கா
எம்மா உங்க பையன் நீ நாலு எலும்புல தேவடி அம்மா உன்னை நெருக்கிடுவேன்.
நான் பேசினா சூட்டா அத்துருவேன்.
ஏய்,
அம்மா என்ன உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? டேய்
அவனை முளைச்சி மூணு இலை வரல. டேய்,
பையன் பையன் வேற கப்பல் அட்வான்ஸ் வாங்கிட்டான்.
எந்த கப்பல்ல
அனுப்புற பாடு நல்லா நாயா மேல ஏறி வா.
கேள அவனை.
டேய் பரமடப்பா என்ன
வர முடியாது,
அது இருக்கட்டும், போதும். நான் கூப்பிடுறேன்.
வர முடியாது.
இருடா, தேவடியா பையன் இருடா.
டேய் வசந்தா ஏய் ஒரு அரைகள் எடுத்துடா. ஏய் வசந்தா அவனா போடியா. டேய் மொத்தம் வாடா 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 வா.
வாடா செவிடா போய் ஆட்டு.
நல்லா இருக்கு பாரு.
டேய் எகிரி போட்டு வாடா. வா வா கபடி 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 கபடி.
உடம்பு சரியில்லை, டானிக் வாங்கி.
அதெல்லாம் வேணாம். ஏய், அது யார் கட்டது உன்ன?
ஏய்.
ஏய்
மச்சான் மச்சான் என் பையன் வேண்டாம், யாரும் வெளியே வரமாட்டான்.
அவன் என்ன பாட்டு ஏற்றி வச்சு பைத்தியம்.
டேய், இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு கூட்டத்துல அவரை ஓத்தான்னு கேட்கலாமா?
ஆ
கேட்கலாமா?
என்ன இப்போ டேய் வந்தது வர தலமா அடிக்கிறான்டா என்ன கேளு நீ வேணா.
அவர் வயசு
அடிக்கிறான்டா.
ஏய் உக்காரு.
டேய்
ஏய் ஏய் ஆட உக்காரா போதும்.
நான் சரக்குண்ண
கிருஷ்ணாண்டி வா.
ஏய்
ஒன்னும் சொல்ல, எல்லாம் காரணம் அவன் தாங்க.
டேய்
டேய் என்ன எதுக்கு கொண்டு வந்த?
டேய் ஆமா எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாட தானே கொண்டு வந்த?
ஆமாண்டா.
ஆட்டோ ஓட்டவா?
டேய் ஆட்டோ ஆடு மேய்க்கிறதுக்கு.
லாரி ஓட்ட அவன் மூஞ்ச அவனு படுற சனகம் சூத்தாட்டம்.
அடங்க அம்மா ஒய் நெறி மூஞ்சியா
யாரா யார் வயல் மூஞ்ச மூஞ்ச பாத்துக்கிறியா? மொத்தம் மூணு கூட்டுறாரு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறேன்.
மூணு கூட்டோட நடுவுல ஒரு சிக்னல் ஒண்ணு நான் ஓ பாடி
டேய் எதுக்கு வந்தீங்க?
எது ஆட்டாட தானே கொண்டு வந்த?
ஆமாண்டா. ஆமாண்டா.
மொத்தம் இந்த பேர் அடிக்கிறதுக்கா?
ஏய் சும்மா இல்ல, அடிப்பேன் ஒதிப்பேன் மெரிப்பேன் குத்துவேன் பல்ல கூட வச்சுருவேன்.
ஏய் என்னத்துக்கா?
பணம் குத்துக்கிற பானை காட்டு காட்டா
காட்டே காட்டா கம்மாங்காட்டு கம்மாங்காட்டா.
பணம் கொடுத்துக்கிற ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது
கடை ஓடுவீங்கப்பா.
எவ்வளோ ஐயா?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன். எந்த கோயில உட்காந்து பிடிச்சி அப்படிங்கிறாங்க.
ஏய் அந்த பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஒரு பொருளுடா.
டேய் பணத்தை யாரண்டி கொடுத்தா?
என்ன கை கட்டி பேசலாமா?
சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு கேள்வி கேட்கறான் பாரு, கரெக்டா கேக்குறான். பணத்தை யாரால பணத்தை வாங்கி பூஜா பசங்களை ஏமாத்தலாம் பாக்குறீங்களா?
பணத்தை இவன் கேட்டா வீட்டை தேடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க உமாட்ட தான் நான் கொடுத்தேன்.
அவங்க அம்மா வண்ட இதுக்கு சாட்சி யாரா இருக்கிறாங்களா?
ஆமாடா. சாட்சி இருக்காங்கள பணத்தை கொடுக்கும் பொழுது சாட்சியா தெரியுமா?
யார?
அவன் பொண்டாட்டி.
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
நேத்தாடா நேத்தா
உன் பொண்டாட்டி நல்லா காமினி.
ஏய்
அதான் நேத்தா.
உன் பொண்டாட்டி காமினி, இவர் பொண்டாட்டி யாமினி.
ஏய் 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 வாங்க.
டேய் பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்தேன்.
ஆமாடா.
இதுக்கு சாட்சியா பொண்டாட்டி.
ஆ ஆமாடா.
மாத்த இவளை ரெண்டு பேர் தானா? அவளை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
ஐயோ ஏய்
எவ்வளவு வேணுமோ வச்சுக்க. ரெண்டு பேரும் ஆஃபர்
ரெண்டு பேரு மச்சான் ஆப்பு.
ஆஃபர்.
நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ரெண்டு பேரும் பத்தாது. டேய் வா, இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னது?
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஆட்டங்கொத்த கேட்டா பண்ணாங்க.
இதுக்கு
அக்கா வாடா, அக்கா வாடா, நான் தானே கப்பல்ல ஏமாத்த.
ஆ டக்கு டக்கு.
என்னது? இதே விட்டு இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
அவருக்கு தெரியுங்க, ஆயிரத்தி எட்டு தொழில் அவருக்கு தெரியும்.
ஆயிரத்தி தொழில்.
வணக்கம் ஐயா. எப்படி அம்மாவுன்னு வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துருக்காங்க. போனா போதுன கப்பல்ல சேர்த்தா எங்க சூத்துல நார விட்டுக்கிறான். எவனோ நாங்க நல்லவன் நினைச்சு கப்பல்ல சேர்த்தோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறான்.
ஆமாடா, அங்க போய் இங்க வரான் பாத்தியா?
ஏய், என்ன தொழில் தெரியும்?
என்ன தொழில் தெரியும் சொல்லு.
டேய், என்ன தொழில் தெரியும்? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில்.
இதை விட்டா என்ன தொழில்?
என் சிசி எனக்கு கேளு.
யாரா சிசியா? யார் சிசியா?
எங்க எங்க பாக்குற? ரெண்டுங்கிற மாதிரி சனத்தாவுக்கு ஏட்டம்.
ஏய் நீடா
உனக்கு நான் சிசிய, எனக்கு நீ குரு. ஐயா பேசுறாங்களா?
பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தம்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஆடி அறுத்து என்னைக்கு நான் ஒண்டியா மாடிகளை உதவ. ஐயா பேசுறாங்களா?
நல்லா சத்தமா என் பெருமை தூக்கி சொல்லு.
எப்படி அம்மா உன்னை இன்னையோட தூக்கிறேன்.
டேய், ஒரு பாதி அப்படின்னு அவனே சிரிச்சுங்கிறான்.
அவர் எப்பேற்பட்ட கையை கட்டுறா பாடி கையை கட்டுறா. ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க. உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முடிக்கிறது எப்ப பார்த்தாலும். ஐயா பேசுறாங்களா?
பேசு பேசு.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க,
என்னது?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வேன் பின்னாடியே ஓடியாங்க.
சைலன்ஸ்.
சைலன் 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 வேன் பின்னாடியே ஓடியாங்கிறீங்களே.
என்னத்துக்கு
ஏன்னா எனக்கு ஓடிட்டு போன யாரா
யாருன்னா கேட்டாங்களா? யாருன்னா கேட்டாங்களாடா?
அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். கையில எடுக்கிறானா அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். இதுக்கு முன்னாடி என்ன வேலை?
என்னது என்னது?
தெரு தெருவா பொம்மை ஆமா வாங்கலம்மா எங்க, ஆமா வாங்கலம்மா எங்க.
போயிட்டு வச்சா ஐயம்மா நம்ம போய் வருவோம்.
ஏய், என்ன வேலை இது?
ஓ உண்மைதாங்க.
என்ன வேலை இது?
பம்பு கம்பெல்லாம் சிலம்பாடிந்தேன், சிலம்பாடிந்த உண்மைதான்.
உண்மைதான்.
இப்ப நம்ம மென்டல் மாதிரி ஆட மாட்டேங்க.
மென்டல்.
நான் மென்டலா? கம்பெனியே மென்டல் கம்பெனி. ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை சேர்த்துக்கிற படுற பாடுகிறது பாரு. ஐயா தான் மென்டல் நம்பர் ஒன்.
தலைவர் அவர் தானா?
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஓட்டிருக்கிற ஆரம்பத்துல வந்தார பாக்கல.
யாரு
ஏய், அவர் டான்ஸ் மட்டும்தான் தனியா இருக்கும்.
ஏன்னா பாக்கல.
யாரு காட்டில் ஆடும்.
எதுமா இதான் இருக்கு, இதான் இருக்கா ஆயிரத்தி
இதை விட்டா
சைலண்ட் சைலண்ட்.
தொழில் சைலண்ட்.
ஆயிரத்தி எட்டு தெரியுமா?
இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பைத்து பப்பாட்டா.
பார்த்து
இது எதுக்கு?
சாராய கடை உத வாங்கறதுக்கு கூட உடம்பு இல்லையாப்பா.
ஆமா,
உம்மால கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினான ஞாபகத்தா? அதே போல காலை ஒட்டு உன் பொண்டாட்டி காமெடி பக்கத்துல
அதை நான் பாத்துக்கிறேன்.
தேவையில்லை உனக்கு.
நீ ஆட்டாட மச்சான், என் கூட வந்துரு.
டேய், அந்த பையனை கூட போயிருந்தா
போக மாட்டான், போயிடுறான்.
போயிருந்தா. டேய், ஆமா, என்ன வேலை இருக்கு?
அருமையான வேலை. என்ன வேலை?
என்ன வேலை?
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பத்திரே கூட வந்துரு.
பக்கத்துல. சரி, உனக்கு என்ன வேலை? எனக்கு என்ன வேலை?
ஓ என்ன வேலை?
உனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை.
எங்க
ஆனா உந்து நக்கிற வேலை.
டேய், ஐயாவுக்கு என்ன வேலை?
ஓ நோத்தா நக்கிற வேலை.
வலைய விரிச்சு போட்டா மாட்டு ரெண்டு மாட்டு
எதுவும் கிடைக்கலன்னா போடு, அடி போடு.
எதுமோ அவராவது பரவாயில்ல நக்குன்னாரு.
அவ்வளவு
இந்த சின்ன பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்ன?
திருப்பி திருப்பி நக்குன்றாரு.
ஏய்,
டேய் அடிக்க மட்டும் சொல்லு, மேல வர அடிக்க மட்டும் இல்ல, அவனை கூப்பிட சொல்லு.
அடிக்க மாட்டான். டேய், மெட்டல வர சொல்ல அவனை.
ஒன்னா நம்பர் மென்டலு.
ஏய்,
என் தங்கம் வாடா, என் சேட்டு, என் சவர புள்ள, நீ மேல வாடா, தெவிட மூட. அப்ப அப்ப
ஏய் ஏத்துமா, ஏய் சவுண்ட் ஏத்துமா, சவுண்ட் ஏத்துமா, தலைக்கு ஏத்துமா. அவனை சும்மா சும்மா அடி, சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வருங்க.
யா சப்ப சப்ப வர
ஆட்டி குட்டி.
வடங்க. பைத்தியம் பைத்தியம் என்ன?
நாங்க ஒரு விகடக்கவிகள் ஐயா.
நாங்க ஒரு மென்டலுங்க ஐயா.
நீ மெண்டலா? சரி வாங்க. இப்போது எங்க வந்திருக்கணும்?
நேத்த பாக்கம் கூத்தாட வந்திருக்கிறோம்.
பொத்தாமரை குளம் வந்திருக்க. பொத்தாமரை குளம்.
ஏன்டா வாடி போய் குழி வரங்க? மாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து என்ன கேட்டேன்?
நேத்த பார்க்க எப்படி போகணும்னு கேட்டேன்.
நேத்த பாக்கன்னு கேட்டா கூட பரவாயில்லப்பா, சோத்து பாக்கணும்.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஆஹ் ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாங்க, நான் வாரி வாரி தர.
அண்ணாதான் போறது, அண்ணாதான் அண்ணாதான்.
ஏய் புனகராணி அம்மா.
ஏய், இதே இடத்தில் தான் நான் மூவரும் உடற்பயிற்சி செய்ய மாட்டான்.
சொல்லிட்டோம். ஏய்
ஆமாங்க,
அதை கட்ட பொருள் எங்கடோ?
உள்ள வச்சுக்கிறேன்டா. ஏன் சாந்த போட்டு ஒரு சந்தன போட்டு.
சாந்தி பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து வச்சு
ஏய்
நேரம் மாறி காத்திருந்தேன் பாரு ராஜா. சாந்தி பட்டி ஒரு சந்தன பட்டி எடுத்து வெட்டி கட்டிக்கலாம். பூ முடித்து ஒரு தாளைய கட்டி இனி நீ வெட்டி கட்டிக்கலாமா?
சாப்பிட்றா தேவடியா மவன.
அப்புறம் சார்
என்னடா கொசு ஓட்டிக்கிற?
டேய், உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன்.
உண்மை
ஆனால் எனக்கு இப்பொழுது தண்ணி தான் கிடக்குதுடா, தண்ணி தான் கிடக்குதுடா.
அதான் ஒரு கோட்டை கொடுத்தாங்க, புரியுதா?
சரி, குளத்தில் இறங்கி
ஜலம் அருந்த வேண்டும்.
என்னங்க,
ஜலம் ஜலம்.
நான் ஒன்னா கோட்டை போட்டா வானா உப்பு கறிக்கும்.
எப்ப போறது? வா, நீர் புறப்பட ஓடி வா.